மேற்கத்திய பெண்ணியத்தினுடைய கருத்துக்களை உள்வாங்கி இன்னைக்கு மேலை நாடுகள்லாம் காணாம போச்சு. மிகப்பெரிய ஆபத்தை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். குழந்தை பேறு இல்லாதனால. வள்ளுவர் எவ்வளவு பெரிய எக்கனாமிஸ்ட் தெரியுமா உங்களுக்கு? அவர் ஒரு குறள் எழுதிட்டாரு, ஆகாத அளவிட்டதாயினும் கேடில்லை, போகாத அகலா கடை அப்படின்னு. இது ஒரு பெரிய எக்கனாமிக்ஸ் தியரின்னு யாரும் தெரிய மாட்டேங்குது. அது என்ன ஆகாத அளவிட்டதாயினும் கேடில்லைன்னா, நீ வர்ற வழி சின்னதா இருந்தாலும்டா தம்பி, நீ போற வழி பெருசா இல்லாம பாத்துக்க அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். நம்ம நினைக்கிறோம் வர்ற வழி சின்னதா ரெண்டு அடி விட்டோம்னா போற வழி அப்ப ஒன்றரை அடி வச்சுக்கணுமோ? அதுதான் வள்ளுவர் சொல்றாரு. அப்படி இல்லை, உன் வரவு எவ்வளவுதான் குறைவா இருந்தாலும் உன் செலவு வரவை தாண்டாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்றதுதான். இது தெரியாமத்தான் இன்னைக்கு உலக நாடுகள் பெரிய சிரமத்துல இருக்கு. உலக பொருளாதார நெருக்கடி என்பது வரவை மீறி செலவுகள் செய்த தேசங்களால் உலகத்தின் மீது திணிக்கப்பட்ட செயற்கையான நிதி நெருக்கடி. அதையும் வள்ளுவனே சொல்றான், அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உலகோட காட்டி இல்லாது கெடும். இது america வுக்கு சொன்னது. பச்சையா சொல்றேன், ட்ரம்ப்னு ஒரு பைத்தியம் இருக்காங்க, அந்த திருட்டு போய் சொன்னது. இந்த ட்ரம்ப்னு ஒரு திருட்டுமை சொன்னது, வள்ளுவர் சொன்னது, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உலகோட காட்டி இல்லாது கெடும். உலக மாதிரி காமிக்கணும். பொண்ணு பார்க்க வருவான் நம்ம வீட்டுக்கு, ஜம்மு இன்னோவா கார் வரும், கையில ஒரு அஞ்சு பவுனுக்கு அப்படி பிரேஸ்லெட்லாம் போட்டிருப்பான், இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்லாம் பேசுவான். இந்த மாமியார் நாத்தனார் மாமனார் அப்படியே பிரமிச்சு போடுவாங்க. காரில் வர்றான், நல்லா போட்டுருக்கான், செயின் போட்டுருக்கான், இங்கிலீஷ் பேசுறான், டக்குன்னு லேப்டாப் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு தட்டுறான் பையில. பெரிய பணக்காரனா இருப்பாங்க. எல்லாமே டூப்பு, எல்லாம் பேங்க் லோனு. அவன் வாங்கிட்டு வந்த நகை கந்து வெட்டிக்கு வாங்கினது, பொண்ணு பார்க்கறதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கான், திருப்பி அடகு வச்சிருவான். அதுதான் உல போல காட்டுது நமக்கு. ஏதோ நிறைய வச்சிருக்கான், நல்ல மாப்பிள்ளையா தான் இருப்பான்னு நினைக்கிறேன், பொண்ணை கொடுத்துடலாம்னு நினைக்கிறோம்ல, உல போல காட்டுது. ஆனால் அது இல்லாமல் கெடும். நல்லா விசாரி, எவன் எளிமையா இருக்கானோ, எவன் சிக்கனமா இருக்கானோ, எவன் வரவுக்குள் செலவு செய்கிறானோ அவன் தான் ஆம்பளை அப்படின்னு தான் நமக்கு பண்பாடு. அவன் தான் குடும்பத்தை கொண்டு செலுத்துவான். ஆகார் அளவிட்டதாயினும் கேடில்லை, போகார் அகலாக்கடைங்கிற அந்த தாற்பயம் இந்திய பெண்களுக்கு தெரிந்ததால் தான் இன்னைக்கு இந்திய பொருளாதாரமே செழிப்போடு இருக்கிறது காரணம் தான். நம்ம நாட்டினுடைய சேவிங்ஸ் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? இந்திய பொருளாதாரத்தோட ஜிடிபியில நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் நம்மளுடைய ஜிடிபி சைஸ். நரேந்திர மோடி ஒரு கனவு வச்சிருக்காரு, இன்னும் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அஞ்சு ட்ரில்லியன் டாலரா கொண்டு வரணும். ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டுல ஒரு ட்ரீம் வச்சிருக்காரு, ஒரு ட்ரில்லியன் டாலரா தமிழ்நாடு எக்கானமி வரணும். அப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அரசுக்கும் ஒரு இமேஜினேஷன், ஒரு ட்ரீம் இருக்கு.
அதுல இருபத்தஞ்சு சதவிகிதம் குடும்பங்களுடைய சேமிப்பு தொகை. ஒரு நாட்டினுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு பொருளாதாரத்துல நாலுல ஒரு பங்கு தொகை குடும்பங்கள் சேமிக்கிற சேமிப்பு என்பது இந்தியாவில் தான் இருக்கிறது, வேற எந்த நாட்டிலும் இல்லை. இங்கதான் சிக்கனமும் சேமிப்பும் நமது வாழ்க்கையில, நம்ம ரத்தத்துல, நம்ம டிஎன்ஏல ஊறி போயிருக்கு. அமெரிக்கா மக்கள் தொகை இருபத்தி எட்டு கோடி, அமெரிக்கால இருக்கிற கிரெடிட் கார்டு நூத்தி இருபது கோடி. அவன் மக்கள் தொகைக்கும் அவனுடைய கிரெடிட் கார்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ஆறு கிரெடிட் கார்டு வச்சிருக்கான் அமெரிக்கா. இந்தியாவில டெபிட் கார்டு தான் வச்சிருக்கான், கிரெடிட் கார்டு இங்க கம்மி. கிரெடிட் கார்டு கொடுப்பான், ரொம்ப ரொம்ப பேங்க் கார்டு வாங்கி வச்சுக்கான், யூஸ் பண்ணுவான். இங்க டெபிட் கார்டு தான் யூஸ் பண்ணுவோம். டெபிட் கார்டுக்கும் கிரெடிட் கார்டுக்கும் என்ன வித்தியாசம்? யார் சொல்லுவா சரியா? பரிசு தரேன். டெபிட் கார்டு என்ன, கிரெடிட் கார்டு என்ன? டெபிட் கார்டுனா என்கிட்ட இருக்கிற பணத்தை செலவழிக்கிறது டெபிட் கார்டு. கிரெடிட் கார்டுனா என்கிட்ட இல்லாத பணத்தை செலவழிக்கிறது கிரெடிட் கார்டு. இனிமே வருமானம் வரும் நினைச்சு செலவழிக்கிறவங்க அது கிரெடிட் கார்டு. இருக்கிற பணத்தை செலவழிக்கிறவங்க அது டெபிட் கார்டு. இந்தியாவில் டெபிட் கார்டு அதிகம், கிரெடிட் கார்டு கம்மி. உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு செல்போன்ல இந்தியாவில தான் ப்ரீபெய்டு அதிகம், அமெரிக்கால போஸ்ட் பெய்டு அதிகம். டெக்னாலஜி ஒண்ணுதானே, செல்போன் டெக்னாலஜி ஒண்ணுதானம்மா. ஒரு போன் எடுக்கிறோம், மொபைல் போன்ல பேசுறோம், மெசேஜ் அனுப்புறோம், வாட்ஸ்அப் பார்க்கறோம், இந்த டெக்னாலஜி ஒண்ணுதான். அமெரிக்காவுக்கு அதே டெக்னாலஜி தான் இந்தியா. ஆனா அமெரிக்காவிலையும் தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட் போஸ்ட் பெய்டு வச்சிருக்காங்க, ரெண்டு பெர்சன்ட் தான் ப்ரீபெய்டு. இந்தியாவில தொண்ணூறு பெர்சன்ட் ப்ரீபெய்டு, பத்து பெர்சன்ட் தான் போஸ்ட் பெய்டு. என்ன காரணம்? முதல்லயே செலவழிப்பு திட்டமிடுறாங்க. முந்நூறு ரூபாய்க்கு சார்ஜ் போடு, டாப் அப் போடு, ரீசார்ஜ் பண்ணு, அதை பத்திரமா வச்சுக்கோ. ஏன்னா ஒரு மாசத்துக்கு அதான், ரெண்டு மாசத்துக்கு அதான். என் ஃப்ரெண்ட் இருக்காரு, நூறு ரூபாய்க்கு டாப் அப் போடுவார், தொண்ணூறு ரூபாய்க்கு பேசுவார், பத்து ரூபாய் பத்திரமா வச்சிருப்பாரு. என்ன அதை என்ன செய்ய போறேன், மிஸ்ட் கால் கொடுக்கறது வேணும். அந்த பத்து ரூபாய் மிச்சம் பேலன்ஸை வச்சுக்கிட்டு பதினஞ்சு நாள் ஓட்டிடுவார் பையன். எப்படா ஓட்டுறேன்? மிஸ்ட் கால் கொடுப்பேன், அவன் கூப்பிட்டுருவாங்க. இப்ப அவனும் பத்து ரூபாய் வச்சுதானே இருப்பான், பரவாயில்ல, நாங்க ரெண்டு பேரும் பேலன்ஸ் மேனேஜ் பண்றோம். ரெண்டு பெரிய பணக்காரங்க இந்த madurai யில, ரெண்டு பேரும் கோடீஸ்வரர், ரெண்டு பேரும் எப்படி அறுநூறு முந்நூறு கோடி சொத்து இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் அறுபது அறுபத்தஞ்சு வயசு, காலையில சேர்ந்து வாக்கிங் போவாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இவர் அஞ்சு மணிக்கு காலையில எந்திரிச்சு மிஸ் கால் கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் எந்திரிச்சிட்டாருன்னு அர்த்தம். அந்த அஞ்சு மணி மிஸ் கால். திரும்ப அஞ்சே காலுக்கு அவர் இவருக்கு ஒரு மிஸ் கால் கொடுப்பாரு. இவர் ஷூ எல்லாம் மாட்டி கிளம்பிட்டாருன்னு அர்த்தம். இவர் அஞ்சு இருபதுக்கு இவர் ஒரு மிஸ் கால் கொடுப்பார், இவர் கிளம்பிட்டாருன்னு அர்த்தம். அஞ்சரைக்கு அவர் மிஸ் கால் கொடுப்பாரு. அந்த வாக்கிங் ஆரம்பிக்கிற இடத்துல அவர் வந்துட்டாருன்னு அர்த்தம். இவர் அஞ்சரைக்கு இவர் ஒரு மிஸ் கால் கொடுப்பாரு, நான் வந்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். ரெண்டு பேருமே மிஸ்டு கால்லயே ரெண்டு மணி நேரம் வாக்கிங் முடிச்சிருவாங்க. No talking, only walking, only by missed call. ரெண்டு பேரும் எவ்வளவு முந்நூறு கோடி சொந்தக்காரங்க இருக்கான்.
இவங்கிட்ட நான் போய் கட்சிக்கு எங்கிட்டு பத்து ரூபா டொனேஷன் வாங்கி விநாயகரையும் காளிதாசனையும் கொண்டு போகணும். புரியுதா? நான் அதை பாராட்டுறேன். இந்த சேமிக்கிற பழக்கம் இருக்கு. நீங்க america போனீங்கன்னா பெரிய பல்கலைக்கழக பேராசிரியரா இருப்பார், ப்ரொஃபஸரா இருப்பார். உங்க பேங்க் பேலன்ஸ் என்னங்கன்னா ஜீரோ. ஜீரோங்க, பணம் இருக்காது வங்கியில. நம்ம ஊர்ல professor வேண்டாங்க, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் பியூன் அவர்கிட்ட போய் சேவிங்ஸ் என்னன்னா என்னவோ பத்து பத்து லட்சம் வச்சிருப்பாரு, ரெண்டு லட்சம் வச்சிருப்பாரு, ரெண்டு பவுன் நகை வாங்கியிருப்பார். இந்த செலவுக்கு வச்சுக்கணும், மனைவி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாரு. அந்த அம்மா மூவாயிரம் செலவழிச்சுட்டு ரெண்டாயிரத்தை பத்திரப்படுத்தி புருஷனுக்கு தெரியாம வச்சிருக்கோம். சிறுவாடு இல்லாத பெண்களே கிடையாது. ஆனால் அந்த சிறுவாடு முழுமையாக அந்த குடும்பத்தின் நலனுக்கு தான் வருகிறது என்பது உண்மை. முழுக்க அது ஃபேமிலிக்கு தான் வருது. அதை எப்படி வாங்கணும்னு இவருக்கு தெரியும், வீட்டுக்காரருக்கு தெரியும் எப்படி வாங்கிறாங்க. எங்க அம்மா ஒரு காலத்துல நிறைய பணம் வச்சிருந்தாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அந்த காலத்துல ஐயாயிரம் பத்தாயிரம் தெரிஞ்சு போச்சு எங்க அப்பா. அது எப்படியாவது எடுத்துடணும், ஆனா எடுக்க முடியாதுல்ல, நீங்க எடுத்த சண்டை வந்து வீட்டுல. ஒரு நைஸா சொல்லியிருக்கிறாரு, இந்த நூறு ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு ஏதோ சட்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன செய்யணும்னு தெரியல, நம்ம இருக்கிற நோட்டெல்லாம் மாற்றணும். என்ன சொன்னீங்க? நூறு ரூபா நோட்டெல்லாம் பேப்பர் அங்கிட்ட வருது, நம்ம அங்கிட்ட போறப்ப பேசுறாங்க. நான் கடை, எங்க அப்பா கடை வச்சிருந்தாரு, கடையில் இருக்கிற நூறு ரூபாயெல்லாம் சீக்கிரம் மாத்திடுவோம், அவங்க திடீர்னு செல்லாட்டாங்கன்னா அறுபது ரெண்டு சொல்லுவாங்க, செல்லாட்டாங்கன்னா பார்ப்போம். அன்னைக்கு ராத்திரி மேல என்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய் போட்டாரு, அதை மாற்றி இருக்காரு. அப்படியா உங்ககிட்ட எங்க அவ்வளவு பணம் இருக்கு? அதெல்லாம் கேட்கக்கூடாது, மாற்றி எனக்கு கொடுத்துருவோம் சரியா? சரி. அன்னைக்கு போன பணம் தான் இன்னும் திரும்ப வரல. அது தெரியும் வீட்டுக்காரர் தெரியும், எப்படி வாழ்றதுன்னு தெரியும். ஆனா அந்த குடும்பத்தின் நலனுக்கு தான் போகுது. இது ஒண்ணும் தண்ணி அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி சிறுவாடு சேர்க்கல. அப்படி சேமிப்பு திருக்குறள் இருக்கு. ஏன் திருக்குறள்ல சேமிப்பு சொல்லப்பட்டிருக்கு? ஆகார அளவிட்டதாயும் பெரியவன் ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, சேமிப்பு இந்திய வாழ்வியலில் இருக்கிறது, இந்திய தத்துவத்தில் இருக்கிறது, இந்திய வாழ்க்கை முறையில் இருக்கிறது. அதனால அது திருக்குறள் இருக்கு.